Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தை உலுக்கிய சம்பவம் சென்னை தலைநகரில் அரங்கேறி இருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழர் சேனை தலைவர் திரு எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இன்னைக்கு armstrong அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டதுக்கு வந்து பலரும் பல விதமாக காரணங்கள் சொன்னாலும் கூட யாருமே ஒரு எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் சடனாக நடந்துருச்சு. யாரோ ஒருத்தர் ஒரு மாவட்ட செயலர் கொலை பண்ணியிருக்கிறாங்க, ஒரு மோட்டிவ்னா கூட ஏற்றுக்கலாம். கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஒரு முக்கியமான நபர் இன்னைக்கு கொலை செய்யப்பட்டு எப்படியா நடந்தது என்ன?
இல்லை, உள்துறை என்பது தமிழ்நாட்டினுடைய உள்துறை, காவல்துறை என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் கட்டுப்பாட்டில். இந்த கட்டுப்பாட்டில் இருக்கிற முதல்வர் உண்மையிலேயே என்ன கேட்டால் தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை அவலங்களுக்கும் பொறுப்பேற்று அவர் தார்மீக அடிப்படையில் இந்நேரம் பதவி விலகி இருக்க வேண்டும். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, ஒரு தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை. அதுவும் ஒரு தேசிய தலைவர், தேசியத்தில் இருக்கிற கட்சி, தேர்தல் ஆணையத்தில் முதல் கட்சியாக தான் இருக்கும் பகுஜன் சமாஜ் பார்ட்டி. அது ஒரு மாநிலத்தில் ஆண்ட கட்சி, பல்வேறு மக்கள் பிரச்சனையை பேசிய கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் சகோதரர் armstrong அவர்களை கொடூரமாக படுகொலை செய்திருக்கிறார். அது உண்மையிலேயே எம் போன்றவர்களுக்கு, சகோதரரோட பழகியவர்களுக்கு நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாத மரணமாக இருக்கும். என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அவர் இறந்து விட்டார்.
இல்லை, கொலை செய்கிற அளவுக்கு என்ன பகையை சம்பாரிச்சார் அப்படின்னு தான் இன்னைக்கு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க.
அவர் இறந்து விட்டார். இன்றைக்கு உண்மையிலேயே பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற பொதுவான தலைவராய் வாழ்ந்த ஆம்ஸ்ட்ராங்களுடைய மரணம் ஜீர்ணிக்க முடியாது. இந்த மரணம் இவரை பல்வேறு நிலையில் பேசினால் கூட மற்றவர்கள் நிறைய பேர் அவதூறு பேசுவான். அவர் அதை பண்ணார், இதை பண்ணார், அதை செஞ்சார், இதை செஞ்சார். அது இல்லை உண்மையான காரணம். உண்மையான காரணம் அவர் ஒரு வழக்கறிஞர், அது நல்லா தெரியும். முன்னாள் கவுன்சிலர் அவர். அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்களால் வளர்க்கப்பட்டவர், அடையாளம் காட்டப்பட்டவர். திரு armstrong வந்து அண்ணன் பூவை மூர்த்தியாரோட அப்படித்தான் எனக்கும் பழக்கம் காட்டப்பட்டவர். திரு ரங்கநாதன் எம்எல்ஏவோடெல்லாம் நிறைய நிறைய தொடர்பில் தான் இருந்தவர். ஆனால் எந்த சமுதாயத்துக்கும் அவர் எதிராக ஒரு நாளும் நின்னது இல்லை. அவர்
தன்னோட சமுதாயத்தோட முன்னேற்றத்துக்காக மட்டும்தான் குரல் பேசியிருக்கிறாரு, மற்ற யாரும் இழிவாக பேசினது கிடையாது.
யாரையும் எதிர்த்தோ எதிராகவோ அவர் பேசல. ஏன் அவர் பேசல அப்படின்னா, அவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை உள்வாங்கியவர், அம்பேத்கரை கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கியவர், அவருடைய நூல்கள் அத்தனையும் படித்தவர். அது இல்லாமல் பௌத்த கொள்கையான புத்தரை இந்த மண்ணில் அதிகமாக பேசிய தலைவர் அப்படின்னா ரெண்டு பேர் தான் சொல்லலாம். ஒன்று அயோத்திதாசர் பண்டிதர் ஐயா, அவங்க பேசினாங்க. அதுக்கு அடுத்து பல பேர் பேசுவாங்க. ஆனால் armstrong அளவுக்கு பேசியிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிறைய பௌத்த விகார்களை போறீங்கன்னா, பௌத்தம்னா என்ன? அமைதி, சாந்தம், இப்படி வாழ்ந்த ஒரு மனிதனை
இல்லை, புத்தரை முன்னிறுத்தி அவர் வந்து நிறைய இது பண்ணாங்க, திரைப்படங்களையும் காமிச்சாங்க. இன்னைக்கு இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் கூட அங்கே தேம்பி தேம்பி அவருடைய உடலை பார்த்து அழுகக்கூடிய காட்சியில நம்ம பார்க்குறோம். அந்த அளவிற்கு வந்து
அப்போ ஒரு மனித நேயத்தை நோக்கி பயணித்த அவரை இப்படி படுகொலை செய்வது என்பது ஜீரணிக்க முடியாது. ஏன்னா அவர் யாருக்கும் எதிராக இல்லை. எதிராக இருந்தாருன்னா அங்கே கவுன்சிலர் ஜெயிச்சிருக்க மாட்டார். எதிராக இருந்தார்னா தொடர்ச்சியாக அவரையே தலைவராக அவர் பதவியேற்றதிலிருந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் இன்று வரை அவர் தான் தலைவர், மாற்று இல்லை. இன்றைக்கு அவருடைய மரணத்தை தாங்க முடியாமல் எதிர்கட்சி தலைவர் முதல் அறிக்கை கொடுத்திருக்கார், கண்டனம் தெரிவிச்சிருக்கார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரு சொல்லியிருக்காரு, பரவலாக இப்போ கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் அதில் சம்பந்தம் இல்லாதவர்களே இந்த காவல்துறை கைது பண்ணி இருப்பதாகவே தொடர் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறார். அப்போ உண்மையான குற்றவாளிகள் யார்? இந்த மிகப்பெரிய பாதக செயலை செய்தவர்களுக்கு பின்னாடி நிற்பவர்கள் யார் என்று பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, அரசியல் ரீதியாக அவர் வந்து armstrong அவர்கள் வந்து யாரையுமே எதிர்க்கலை, கடுமையான விமர்சனம் பண்ணலை.
அப்போ இது அரசியல் இல்லை,
ஆனால் அரசியலுக்கு கொலை இல்லை, அப்போ வேற ஏதோ ஒரு ஆதாயத்தை தான் கொலை பண்ணியிருக்காங்கன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
அதுதான் இங்கே வந்து எனக்கு என்ன கேட்டால் வட சென்னையில் ஒரு பட்டியல் சமுதாயத்தில் ஒரு தலைவர் உருவாகவே முடியாது, உருவாகவும் முடியாது. ஏன்னா அங்கே அவ்வளோ போட்டி இருக்கும், அவ்வளோ மிரட்டல் இருக்கும். ஓரளவு வளர்கிற மாதிரி தருவாங்க, ஆனால் இவர் அளவுக்கு இருக்க மாட்டாங்க. armstrong அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் உண்மையிலேயே நீங்கள் மரியாதை கொடுக்கறதுல அவரை மிஞ்சவே முடியாது. அண்ணன் போய் மூர்த்தியார் அளவுக்கே அவர் பேசுவார். நீங்கள் யார் போனாலும் எப்படி மூர்த்தி அண்ணன் வந்து யார் போனாலும் அண்ணா வாங்கினேன், சின்ன பையங்க போனால் கூட அண்ணன் வாங்கினேன்னு, அந்த மாதிரி இவர் எல்லாருக்கும் மரியாதையோடு பழகிறது. அவர் நிறமும் அவர் சிரிப்பும் அவருடைய குணமும் ஒரே மாதிரி இருக்கும். எப்படி சிரிக்கிறாரோ அதே மாதிரி தான் அவர் குணம் இருக்கும். அமைதியாக இருப்பார், அமைதியாக பேசுவார். முழுக்க முழுக்க அம்பேத்கர் கருத்துக்களை பௌத்த கருத்துக்களை உள்வாங்கினதுனால அவர் உண்மையிலேயே ரொம்ப மென்மையாக தான் வாழ்ந்தார். இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கு நிறைய மாணவர்கள்னா மற்ற துறை அவர் அதிகமாக சொல்லலை, ஆனால் வழக்கறிஞர் அவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. இது யாருக்கும் தெரியாது. ஒரு தப்பான ஆள் இந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்களா? ஒரு சமூகத்துக்கு எதிரான ஆள் இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. படிக்க வைக்கணும்னு எந்த ஒரு மனிதன் சம்பந்தமே இல்லாதவர்களை வர வச்சு சட்டம்படி, ஏன் சட்டம்படி அப்படின்னா இந்த சட்டம் உனக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும், யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, உன்னை நீயே காப்பாற்றிக்கோ. அதனால் அண்ணல் அம்பேத்கர் போட்ட அதே கோட்டை நீங்களும் போடுங்க, அதே நீ போய் வாதாடுங்க அப்படின்னு. இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சு பரவலாக எல்லா நீதிமன்றத்திலையும் சகோதரர் armstrong அவர்களால் படிக்க வைக்கப்பட்ட வழக்கறிஞர் நிறையவே இருக்கிறார்.
இல்லை, வழக்கறிஞர்கள் நிறைய இளைஞர்களை படிக்க வச்சிருக்கிறாங்க, எத்தனையோ வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அதே விஷயத்தில் ஒரு சிலர் வந்து சட்டக்கல்லூரியில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நடந்த கலவரத்தையும் armstrong அவர்களும் ஒப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன நடந்தது, எதுக்காக அப்படி சொல்கிறாங்க?
இல்லை, இங்கே என்னன்னா இது உங்களுக்கு வரலாற்று ரீதியாக சொன்னோன்னா, வெள்ளக்காரன் காலத்துலேயே சொன்னீங்கன்னா பறையர்களுக்கென்று ஒரு ரெஜிமெண்ட் இருந்துச்சு, ஒரு தனி படை இருந்துச்சு. ஏன் வெள்ளக்காரன் மற்ற சாதிக்குங்க அது மாதிரி படை இல்லை தெரியுமா? வெள்ளக்காரன் காலத்தில் பறையர்களுக்கென்று ஒரு படை இருந்துச்சு, பறையர் ரெஜிமெண்ட்னு பேர். அதே மாதிரி மகாராஷ்டிராவில் மகர்களுக்கென்று ஒரு ரெஜிமெண்ட் வச்சான் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி. ஆட்சியை பிடிச்ச பிறகு கோளாறு மாறுனதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அப்போது இங்கே நீதிமன்றங்களில் அதிகமாக வழக்கறிஞர், குறிப்பாக பறையர்கள் அதிகமாக இருக்கு. இந்த சண்டையே இதை ஜீர்ணிக்க முடியாத ஆதிக்க சாதி மனசில் இருக்கிறவங்களா அப்படிப்பட்டவர்களால் ஏற்பட்ட ஒரு சண்டை. அப்போது அவர் ஒரு வழக்கறிஞர். அப்போ அடைக்கலம் பேரி பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே போய் அடைக்கலம் இருந்திருக்கு. அதை ஒரு சம்பவத்தை வச்சு அவர் மேலே பழி போடுறது என்பது அவர் ரொம்ப கெட்டவனாக காட்டுறது. இந்த திமுககாரங்க அவர் மேலே அவதூறு அள்ளி வீசுறாங்க. அவர் என்னமோ பஞ்சாயத்து பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணார். எங்கடா ஒரு வழக்கறிஞர் அவர் மேலே ரொம்ப கிரிமினல் கேஸ் இருக்கான். என்ன கிரிமினல் கேஸ் வந்து லிஸ்ட் போடுங்க பார்ப்போம். கேஸ் இருந்தால் அவர் முடிச்சிருக்க மாட்டார் அவர். ஆனால் அவரே வழக்கறிஞர். அதை மாதிரி இந்த அரசு செய்கின்ற தவறுகளை அடுத்தவர்கள் மீது, அதுவும் குறிப்பாக மறைந்த armstrong மீது சேர்த்தை வாரி பூசுவது என்பதுதான் திராவிடத்து முன்னேற்ற கழகத்தினுடைய நியாயமா நேர்மையா அப்படின்னு தமிழக மக்கள் படுகொலை வீட்டு அருகில் ஒரு கற்பனையோட இப்போ சமீபத்தில் நான் அந்த திருமணத்துக்கு அவர் திருமணத்துக்கெல்லாம் போய் அவர் மாதிரி எளிமையாக பேசுவார். ஆமாம்,
இல்லை, நானும் நேரில் சந்தித்து பார்த்து, நானும் நேரில் சந்தித்து பேசியிருக்கேன்.
ரோட்டில் நிற்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நிற்பார். போகிறோம் வரோம்லாம் வணக்கண்ணா வணக்கண்ணா அப்படின்னு பண்ணிட்டு அவர் சிரிச்சுக்கிட்டு.
இல்லை, இந்த அளவுக்கு அதாவது அரசியல் ரீதியான எதிரிகள் இல்லைன்ற போதும் இப்போ தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து உயிருக்கு ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக உளவுத்துறை தெரிஞ்சிருக்கும், காவல்துறை, IS எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் இந்த அரசு வந்து இதை எப்படி பார்த்துருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கொலையை நடக்க விட்டு பார்க்கணுன்னு இருக்கீங்களா? இல்லை என்ன இருந்திருப்பாங்க, எதனால் இப்படி அமைதி?
இல்லை, இங்கே வந்து பட்டியல் சமூகத்தில் திமுகவுக்கு உடந்தையாக இருப்பவர்களை வாழ வைக்கும். யாராக இருந்தாலும் திமுக கட்சிக்கு நான் வந்து ஆதரவு தெரிவித்து அப்படியே இருந்தேன்னா வாழ வைக்கும். வாழ வைக்காது கூட வச்சுப்போம். ஆனால் எதிரான நிலை எடுக்கிறாங்கல்ல. இப்போ சகோதரர் armstrong அவர்கள் எந்த கட்சியிலையும் கூட்டணி போட்டதில்லை இது வரைக்கும். பகுஜன் சமாஜ் பார்ட்டி தனித்து தான் நின்றுருக்கே தவிர, தனித்து நின்று தான் நிறைய கவுன்சிலர்கள் தான் இருக்காங்க, பொறுப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லாமே தனித்து நின்று தான் அவங்க பண்ணியிருக்காங்களே தவிர தேர்தல் உடன்பாடு இங்கே வைக்காததனுடைய விளைவு இப்படி இவர் இந்த சமூகத்தில் இப்படி ஒரு ஆளுமையா, இப்படி ஒரு அறிவுபூர்வமானவர், இப்படி ஒரு வழக்கறிஞரா அப்படின்ற அது தாங்கிக் கொள்ள முடியாத இருக்கிறாங்கல்ல ஆதிக்க சாதி மனம் உள்ளவர்கள். ஆனால் அவர் எந்த காலத்திலையும் எந்த சாதியை பற்றியும் குறைச்சி பேசினவர் கிடையாது. இருந்தாலும் அவர் வர்ற தோரணை, அவர் கூட இருக்கிற கட்சிக்காரங்க, அவர் ஒரு கூட்டத்துக்கு வந்தால் அப்படியே 50-100 பேரோட வந்து நிற்பார். இதெல்லாம் ஜீர்ணிக்க முடியாத விஷயங்களை அவர் மேலே படிப்போம்.
இல்லை, வீட்டு வாசல்லே வந்து வெட்டியிருக்கிறாங்க.
இது உண்மையான
உடனடியாக வந்து
அதெல்லாம் எவ்வளோ துணிச்சல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டு வாசலே ஒரு கட்சி தலைவரை ஒரு வெற்ற அளவுக்கு அந்த ஊக்கம், திமிர் எங்கே வரும்? ஆணவம் வெற்ற அளவுக்கு ஒரு ஒரு அரசியல் ஆளுமையை வெட்டி சாய்க்கிற அளவுக்கு அந்த அது எப்படி அந்த எண்ணம் எப்படி வரும்? முதல்ல எப்படி என்ன படி
இல்லை பழிக்கு பழின்னு சொல்கிறாங்க ஐயா. அதாவது ஏற்கனவே ஒரு ரவுடியோட கொலை வழக்கில் வந்து இவரை தொடர்புபடுத்தி இது பழிக்கு பழியாக நடந்த கொலை அப்படின்றாங்க.
அது உண்மை நம்ம விசாரிக்கட்டும், காவல் விசாரிக்கட்டும். படிக்க படின்றதெல்லாம் தோழர் திருமாவளவனே சொல்றாரு, இது அப்பாவிகள் தான் பிடிச்சி வச்சிருக்கீங்கன்றாரு. ஏன் சொல்றாரு? அவருக்கு உண்மை தெரியும். அப்போ உண்மை குற்றவாளி யாருன்னு காவல்துறையை தான் நான் அடையாளம் காட்டும். இதில் எனக்கு தெரிஞ்சு நான் இன்னைக்கு நேற்று இல்லை, எனக்கு காவல்துறையில் உளவுத்துறையில் நீண்ட நெடுங்காலமாக எனக்கு தொடர்பு. அப்போது ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னாலேயே அந்த IS இருக்காங்களே, இன்டெலிஜென்ஸ் நுண்ணு அறிவு, ஒரு சம்பவம் இந்த இடத்துல இப்படி நடக்க போகுதுன்னா முன்கூட்டியே அரசுக்கு சொல்லுவாங்க, ஒரு ரெக்கார்ட் போடுவாங்க.
அது மாதிரி இவருக்கு armstrong அவர்களுக்கு சொல்லலையா அப்படின்றத இங்கே சிலரோட கேள்விகளை.
இந்த இந்த அதுதான் இந்த செய்தி எப்படி அப்போ அங்கே இருந்த உளவுத்துறை எஸ்பிசிலையும் இருப்பாங்க, ஐஎஸ்லையும் இருப்பாங்க. இவங்க இப்போ இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, ரெண்டு பேருமே தகவல் சொல்லலை, அரசுக்கு சொல்லலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இது திட்டமிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு மறைச்சாங்களா? தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஒருத்தவன் நடவடிக்கையை வச்சு கண்டுபிடிச்சிடும். இந்த கொலை செய்யும்போது நாட்டு வெடிகுண்டு எடுக்கப்பட்டோ, இந்த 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 அரசு இருக்குல்ல, விலங்கா திமுக அரசு இருக்குல்ல, மதுக்கடையை திறந்து வச்சுட்டு குடிக்க வைப்பான். குடிச்சிட்டு அந்த சந்து போனால் ஒரு மிஷினை வச்சு வாயில ஊத சொல்லுவான். சும்மா வண்டி ஓட்டிட்டு போறவன் ஊத சொல்லுவான். பைப் மாதிரி ஒன்று வச்சுக்கிறான், ஊது ஊதுன்ட்டுவான். ரோட்டில் நின்றுக்கிட்டு அவனே குடிக்க சொல்றான். மதுக்கடையை திறந்து வச்சதுனால தான் அவன் குடிக்கிறான். நீ சாதாரண வண்டி ஓட்டு போகும்போதே ஊத சொன்ன காவல்துறை ஆயுதம் வச்சுக்கிட்டு போனவனை எப்படி கண்டுபிடிக்காத விட்ட? நான் கேட்குற கேள்வி புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்?
இல்லை, சரியான வாகன சோதனை நடத்தியிருந்தால் ஆயுதத்தோட கொலை செய்யற நோக்கத்தில் போனவங்கள பிடிச்சிருக்கலாம் அப்படின்றீங்க.
பிடிச்சிருக்கலாம்ல. அவன் வந்து ஒரு பிரியாணி வாங்கிட்டு வரான், ஹோட்டல் எடுத்துகிட்டு வரான்னு ஒரு சொமாட்டோ அந்த மாதிரி எல்லாம் வராங்க.
அந்த உணவு டெலிவரி பண்ணக்கூடிய உடையில போய் கொலை பண்ணியிருக்காங்க.
அப்படின்னா காவல்துறை அப்படி போகிறவங்களெல்லாம் வந்து கண்டும் காணாம இருக்குது. வண்டி ஓட்டிட்டு போறவனே குடிக்காத போற
இல்லை, வாகன சோதனையெல்லாம் பண்ண தான் செய்கிறாங்க சார். இப்போ கூட வாகன சோதனை பண்ணி இவ்வளோ அபதாரம் போட்டதை கூட இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னே தானே எல்லாம் படிச்சிடணும்.
இல்லை நீங்கள் ஒரு தலைவர் வாழற பகுதி, இப்போ அவருக்கு ஒரு பாதுகாப்பு வீட்டில் நீங்கள் போட்டிருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும். அவருக்கு ஒரு பிஎஸ்ஓ போட்டிருந்தீங்கன்னா எதுக்கு கேட்கணும்?
இல்லை, ஒருவேளை அவர் கேட்காம கூட இருந்துக்கலாம் இல்லையா பாதுகாப்பு?
ஒரு கட்சி தலைவருக்கு கேட்டாதான் போடுவாங்களா? பாதுகாப்பு போடணுமா இல்லையா? ஒரு தேசிய கட்சி தலைவர்ல, அவரு மாநில தலைவர்ல, அதே கட்சி தானே அண்ணாமலை.
ஒருவேளை அவருக்கு
பிஜேபி தலைவருக்கு எப்படி பாதுகாப்பு போடுற? எப்படி போட்டீங்க பாதுகாப்பு? போட்டீங்களா?
போட்டிருக்காங்க.
அது ஏன் பிஎஸ்பி தலைவருக்கு ஏன் போடல? என்ன இழப்பமா?
இல்லை, அந்த அளவுக்கு இவருக்கு அச்சுறுத்தல் இல்லையா?
என்ன வித்தியாசம்?
அவருக்கு அச்சுறுத்தல் இருந்திருக்கும், இவருக்கு அச்சுறுத்தல் இல்லையா?
எப்படிங்க அச்சுறுத்தல் இருக்கு இல்லை? பாஜக என்பதும் பகுஜன் சமாஜ் பார்ட்டி பிஜேபி என்பதும் ரெண்டும் தேசிய கட்சி தான். ஒரு கட்சிக்கு ஒரு நியாயம், இன்னொரு கட்சிக்கு ஒரு நியாயம்னா ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு வைப்பியா? என்ன உங்க பார்வை? இந்த அரசுடைய பார்வை என்ன? ரெண்டும் தேசிய கட்சி தானே, மாநில தலைவர் தானே, திரு அண்ணாமலையும் மாநில தலைவர் தானே.
திரு மறைந்த armstrong மாநில தலைவர் இல்லை, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு அவருக்கு அதிகமாக போட்டாலும் இவருக்கு பாதுகாப்புன்னு ஒன்று போடணும்ல. அப்ப போடாதது யார் தப்பு? தமிழக அரசு மேல தானே தப்பு. அப்போ இவருக்கு பாதுகாப்பு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணது யாரு?
இல்லை, அது காவல்துறை தான் அதுக்கு விளக்கம் சொல்லும்.
கொடுக்கணும்னு ஏன் சொல்லலை? அதுதானே சொல்லணும். ஏன் அவருக்கு பாதுகாப்பு இருந்திருந்தா இந்த மாதிரி சம்பவம் வந்திருக்குமா? வராது இல்ல. ஒரு தெருவில் உள்ள வரும்போது யார் வரான்னு நோட்டம் பார்க்கறான். ஒரு நாள்ல நடக்காது ஒரு சம்பவம், திட்டமிட்டு இருக்கும். ஒரே நபர் அடிக்கடி ஒரு இடத்துல நிற்கிறான் அப்படின்னா கூட்டு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. சாதாரண கேட்பாங்கல்ல. இது இதெல்லாம் ஏன் கேட்கல? அப்போ அவருடைய மரணத்தில் சந்தேகம் இருக்குல்ல நமக்கு. இந்த கொலை இப்படிப்பட்ட நபரை பண்ணி ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்களை அச்சுறுத்த பாக்குது இந்த அரசு. அச்சுறுத்துது.
இல்லை, அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு அரசு எப்படி அச்சுறுத்த பார்க்குது? நம்ம அரசு எப்படி குற்றம் சொல்லலாம்?
ஏன்னா ஆமா, அரசு அச்சுறுத்த பாக்குது. அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா அதே மாதிரி அரசியலுக்கு யாரும் வரக்கூடாது, பட்டியல் சமுதாயத்திலிருந்து யாரும் தலைவர்களாக உருவாகக்கூடாது, அந்த அர்த்தத்தில் தானே.
இல்லை, அதே பட்டியல் சமூக தலைவர்களை கூட்டணியில் இருக்கிறாங்க, அவருடைய ஆதரவோட ஜெயிச்சிருக்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்க அதுதான் நான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன். அவர்களோடு இணக்கமா இருந்தா உங்களுக்கு சிக்கல் இல்லை, அப்படிதானே அர்த்தம். உளவுத்துறை செய்ய தவறிய விஷயத்தை முதல்வர் பொறுப்பேற்கணுமா இல்லையா? முதல்வருக்கு இங்க தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் தெரியுமா தெரியாது? தெரிஞ்சிருக்கணும்ல. ஏன் அவர் வந்து தெரிஞ்சிருந்தா நடவடிக்கை எடுக்கலைன்னா அவர் மூடி மடக்கணுமோ? இரும்பு கரம் கொண்டு எல்லாம் பார்த்துருவேன், செஞ்சிருவேன், வெட்டிடுவேன், கிச்சிருவேன்னு சொல்றாருல முதல்வர். இரும்பு கரம் எங்க போச்சு? இனிமே எதுவும் நடக்காதுன்னு சொன்ன முதல்வருடைய இரும்பு கரம் எங்க போச்சுன்னு கேட்க. ஒரு பக்கம் சாராயம் குடிச்சு சாவரம், கொத்து குத்தா சாவரம், யுத்தத்தில் நடந்த அதே மரண ஓலம் கருணாபுரத்திலும் கேட்டு. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையான தலைவரை, ஒரு பாதுகாப்பான தலைவரை அண்ணன் பூவை மூர்த்தியார் அதே கொள்கையை உள்வாங்கி இங்க நின்ன சகோதரர் armstrong அவர்களை வெட்டி துணிர்ன்றது உண்மையிலேயே நம்மளால மனம் ஏற்க மறுக்கிறது அவருடைய மரணம்.
கடைசியாக armstrong அவர்களை வந்து எப்போ நேரில் சந்திச்சிங்க? என்ன பேசுனீங்க? கடைசியாக ஃபோனில் பேசுனீங்களா?
இல்லை, நான் அவர் பேசுவார், நம்ம மரியாதையாக அண்ணன்னு பேசுகிற ஒரு ஆன்மா,
இல்லை, உங்ககிட்ட எப்படி இருப்பார் உங்க தனிப்பட்ட முறையில்?
அதுதான் சொல்கிறேன். அண்ணனு மரியாதையோடு பேசுவார். நான் தமிழ் தேசியத்தில் வந்தேன்னு தெரியும். ஆனால் அவர் புரட்சி பாரத்தில் இருந்தார், நானும் புரட்சி பாரத்தில் நான் துணை பொதுச்செயலாளர் இருந்தேன் மூர்த்தி அண்ணன் இருக்கிற காலம். அப்போ எப்படி இருக்கும் இருக்கும் என்னெல்லாம் வானளவு மரியாதை கொடுப்பார் எனக்கு.
இல்லை, இறந்த செய்தி எல்லாரையுமே ஏற்றுக்கொள்ள முடியல. யாருக்குமே வந்து சடனாக இது உண்மையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எல்லாருக்குமே தகவல் இது நடந்திருக்கக்கூடாது. உங்களுக்கு யார் மூலமாக தகவலை தெரிஞ்சுக்கிட்டீங்க? தெரிஞ்சோன்னா உங்களுக்கு எப்படி இருந்தது மனநிலை?
இல்லை, எனக்கு அங்கே நான் வந்து வண்டியில் போயிட்டு இருந்தேன். எனக்கு தொடர்ச்சியாக நீங்கள் இப்போ கூட எடுத்து காட்டுறேன், அவ்வளோ நான் மாறி மாறி நான் யாரோ ஒருத்தவங்க ஒரே நபர் போடுறான்னு பார்த்தா அவ்வளோ அவ்வளோ அப்புறமா எனக்கு எல்லாம் தகவல் சொல்கிறாங்க. ஒரு நான் நிறுத்தி கேட்டபோது இது மாதிரி உண்மையிலேயே இரவு முழுக்க எனக்கு இது ஜீர்ணிக்க முடியாது. எனக்கு இறக்குற வயசு இல்லை, வயது மூப்புல சாகலை, திருமணமாகி 5 ஆண்டு காலம் கூட ஆகல. இந்த சமூகத்துக்காக உழைச்சி அரசியலில் இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், படித்து இவ்வளோெல்லாம் பண்ணவர் அவர் நிரந்தரமாக வாழ முடியாத ஒரு சூழல் உருவாயிரு அப்படின்னா, அப்போ பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவங்க வந்து ஒழுங்காக வாழக்கூடாதா அப்படி ஒரு கேள்வி. கணவன் மனைவியோட திருமணமாகி கொஞ்ச நாள் கூட பல வருஷங்கள் கூட ஆகலை, பிஞ்சு குழந்தை இல்லைங்க இருக்கு. என்ன போங்க, இந்த அரசு வந்து என் மக்களுக்கு எதிரான அரசா?
நிச்சயமாக எங்களோடு இணைந்து உங்களுடைய சோகத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.